மதுரை மக்கள் எல்லாரும் ஓ, ரொ- ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, இந்த படத்தை வந்து பிரம்மாண்ட வெற்றி அடைய வச்சிருக்கீங்க. சோ பாண்டியராஜ் டைரக்டர் சார்பா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. என் நண்பர் விஜய் சேதுபதி சார்பா மிகப்பெரிய நன்றி. மற்றும் எல்லா குழுவினர் சார்பா உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிக்கிறேன். அது இந்த ப- படம் வந்து முழுக்க முழுக்க மதுரை மண்ணில் எடுக்கப்பட்ட படம். சோ இந்த ஸ்டோரியே வந்து மதுரை பேஸ்ட் ஸ்டோரி. அந்த அந்த ஃபுல்லா ஷூட்டிங் எடுத்தது எல்லாமே நம்ம தூண்டி கற்பன்ட்ட தான். இந்த வெற்றி வந்து அந்த கற்ப நம்மளுடைய புண்ணியத்துல. ஏ- இல்ல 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 எனக்கு சொந்தக்காரங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இல்ல, என்னன்னா அது அது பா- பாண்டியராஜ் சார்ட்ட தான் கேட்கணும் நீங்க. நான் டைலாக் சொன்னவன் தான். சோ எங்களுக்கு ரொம்ப நன்றி, thank you so much. எவ்வளவு படங்கள் பண்ணிருக்கேன், அது விஜய் சேதுபதியோட என்னோட ஃபர்ஸ்ட் படம் நானும் சேதுவும். சோ அடுத்தடுத்த படங்களும் பாப்பீங்க. ரொம்ப நன்றி, thank you.